ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் சமூக பகுப்பாய்வாளர் பிரியன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கெஜ்ரிவால் வழக்கில் ஒரு முக்கியமான தீர்ப்பு. அவருக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் அவர் கைது எதிர்த்து அவர் வழக்கு தொடர்ந்ததில் அவருக்கு சாதகமான தீர்ப்பு வந்திருக்கு. இதற்கு முன்பே அவருக்கு அமலாக்கத்துறை இதில் ஒரு ஜாமீன் கிடைத்தது. உடனே சிபிஐயில் அதே இதில் அவர் வழக்கில் கைது பண்ணாங்க. இதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்து இன்று அவருக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து இடைக்கால ஜாமீன் வந்து வழங்கியிருக்கிறது. ஆம் ஆத்மியை சேர்ந்த அமைச்சர்கள் எல்லாரும் இதை கொண்டாடுறாங்க. நீங்கள் உண்மையை ரொம்ப நாளைக்கு மழுங்கடிக்க முடியாது, எங்களை கலங்க செய்யலாம், ஆனால் மறைத்து விட முடியாது, உண்மை வெல்லும் அப்படிங்கிற மாதிரி போட்டு வராங்க. நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? பாஜகவிற்கு இது ஒரு பின்னடைவா? அவங்க கெஜ்ரிவால் இதுகாரும் போராடி வந்ததுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்குன்னு எடுத்துக்கணுமா? அடுத்த கட்டம் எப்படி போகும், எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து Prevention of Money Laundering Act 2002 வந்தபோது ஒரு நல்ல நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான். ஆனால் வந்து அது வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் ப்ரொசீட் ஆச்சு. ஒரு கொடூரமான ஒரு சட்டப்பிரிவுகள்லாம் அதில் இல்லை. ஜாமீன் வர்றது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கடுமையாக்கப்படாத ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு செக்ஷன் 19 அரெஸ்ட் பண்ணுறது, செக்ஷன் 45 ஜாமீனில் விடுறது, இது ரெண்டுத்தையும் ரொம்ப கடுமையாக்கிட்டாங்க. கடுமையாக்குறது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட்டு பல்வேறு குற்றச்செயல்களில் எஃப்ஐஆர் போடுறாங்க இல்லையா, அது மணல் கடத்தலாக இருக்கலாம், வேறு ஒரு லஞ்சம் வாங்கின கேஸாக இருக்கலாம். அந்த எஃப்ஐஆரை வந்து இவங்க தானாகவே வந்து எடுத்து அதை அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுறான்ற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஷெட்யூல் ஆஃப் அஃபென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஷெட்யூல் ஆஃப் அஃபென்ஸோட அந்த அதோடைய அந்த இதை வந்து எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்திட்டாங்க. அதோட ஒரு லார்ஜர் எக்ஸ்டென்ட்டில் அவங்க போயிட்டாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிற எல்லா குற்றச்செயல்களில் ஈடுபடுற எல்லா அந்த எஃப்ஐஆரையும் எடுத்து ஒரு கேஸ் போடுற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அந்த அதுதான் இப்போ ஆமாம், இப்போ மணல் கடத்தல்லாம் ஏன் உள்ளே வராங்க?
முடிஞ்சு போயிருந்த வழக்காக இருந்தால் கூட எடுத்துருவாங்க.
மணல் கடத்தல்லாம் எஃப்ஐஆர்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் எஃப்ஐஆர்.
ம்
அதனால் அது வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே சேலஞ்ச் செய்யப்பட்டது செக்ஷன் 45. ஆனால் 3 ஜட்ஜி விசாரித்தாங்க. இப்போ 2022 என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை இது கரெக்ட் தான் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சுப்ரீம் கோர்ட்டோட ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக போய் எதிர்கட்சி ஆட்களெல்லாம் பழி வாங்குறதுக்கு, ஏன்னா ஜாமீன் கிடைக்கிறது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. செக்ஷன் 45 என்ன சொல்கிறாங்கன்னா, ஜட்ஜி வந்து நீங்கள் வந்து தப்பு செய்யலைன்னு ஜட்ஜி உணரணும். அப்போ உணர்ந்தால் தான் உங்களுக்கு ஜாமீன் கொடுப்பார். இல்லை நீங்கள் வெளியே போய் சாட்சியை கலைக்காத இருப்பீங்க அப்படின்னு அவர் நம்பணும். இது ரெண்டு விஷயமும் வந்து. அப்புறம் ரெண்டாவது வந்து ப்ராசிக்யூஷன் சொல்கிறது தான் ஜட்ஜி வந்து முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்கள் அதில் இருக்கும்போது எல்லோருக்குமே வந்து கிடைக்கிறது. ஜட்ஜி வந்து எடுத்த உடனே வந்து இவர் குற்றம் செஞ்சிருக்க மாட்டார்னு அவரே நம்புற ஒரு விஷயத்தை வந்து அவர் உடனடியாக எப்படி நம்புவார்? பலவிதமான விசாரணைக்கு அப்புறம் தான் நம்புவார். ஜாமீன்றது மோரலஸ் ஒரு பிரிலிமினரி கட்டத்துக்கு தான் வருவது ஆக்சுவலாக. அப்போ அது சொல்கிறதுக்கு நிறைய ஜட்ஜி தயங்குவாங்க ஆக்சுவலாக. அதனால வந்து என்ன ஆகுதுன்னா, யார் கைது செய்யப்பட்டாங்களோ அவங்க வந்து பல மாதங்கள், வருடங்கள். இப்போ சிசோடியா இந்த மதுபான கொள்கை கேஸில் கைதாகியிருக்காரு. போன வருஷம் 23 பிப்ரவரியில் கைதானார். இன்னும் வெளியில் வர முடியல அவர். ஆக்சுவலாக அவர் தான் முதல்ல கைதானார்.
ஆமாம், அவர் தான் முதல்ல போன கைதானார்.
அதுக்கப்புறம் சஞ்சய் சிங் கைதானார். அப்புறம் இவர் 9 தடவை நோட்டீஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் அப்பியர் ஆனார். இவரை மார்ச் மாதம் 24 வருஷம் கைது பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து அந்த செக்ஷன் 45 இருக்குல்ல, அது ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்டான ஒரு ப்ரொவிஷனாக போகிறது. மேஜிஸ்ட்ரேட் கீழ் கோர்ட், ட்ரையல் கோர்ட்டில் இருக்கிற மேஜிஸ்ட்ரேட்டோ இல்லை ஹை கோர்ட்டில் இருக்கிற நீதிபதிகளோ ரொம்ப யோசிக்கிறாங்க. நம்ம வந்து இவருக்கு ஜாமீன் கொடுத்தா ஏதாவது தவறாக போயிடுமோ, இவர் உண்மையிலேயே குற்றவாளியாக இருப்பாரோ, நம்ம கொடுத்துட்டு நம்ம மாட்டிப்போமோ, சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம டோஸ் விடுவாங்களோன்னு அப்படி பயந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மாதிரி ஜெயிலில் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட்டை பிடிச்சி ஜெயிலில் போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதே இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் யார் மேலே பெண்டிங்காக இருக்குது, சிபிஐ கேஸ் யார் மேலே பெண்டிங்காக இருக்குது, அவங்கெல்லாம் ஜாலியாக இருக்காங்க. bjpயில் சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க வாஷிங் மிஷினில் போயிட்டு வந்துடுறாங்க. ஹேமந்த் பிஸ்வாஸ் அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர், அப்புறம் சுமந்த் அதிகாரி பாஜக வெஸ்ட் பெங்காலில் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கார். இப்போ அஜித் பவார் இருக்கார், அசோக் சவான் இருக்கார், நாராயணா ராணே இருக்கார். எல்லாம் யார் யார் சேர்றாங்களோ bjpயில் அவங்களாம் சுத்தமாக வெளில வந்துடுறாங்க. அவங்கள இடியோ சிபிஐயோ அவங்க மேலே இருக்கிற கேஸை தூசி தட்டி எடுக்கிறதே கிடையாது, அப்படியே இருக்காது. ஆக்சுவலாக இவங்கள கேஸை மட்டும் வந்து யார் யாரை பிடிக்க முடியுமோ பிடிச்சி எல்லாரையும் உள்ளே போட்டு வெளியில் வர முடியாதபடி பண்ணுறாங்க. senthilbalaji இன்னொரு உதாரணம். நான் தான் சொன்னேன், senthilbalaji வந்து அவர் குற்றமே செய்திருக்க மாட்டார் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. அவர் மேலே விசாரணை போயிட்டு இருக்கு. ஆனால் அதுக்குன்னு ஒரு ரீசனபிள் டைம் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் கெஜ்ரிவால் கேஸில் என்ன சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு, அவரை மார்ச் மாதம் கைது பண்ணாங்க. 90 நாளைக்குள்ள நீங்கள் ஏன் சார்ஜ் ஷீட் போடல, ஏன் ட்ரையல் ஆரம்பிக்கல, நாங்கள் விடுதலை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் சொல்லலை, செக்ஷன் 19 அரெஸ்ட். அது வந்து செக்ஷன் 19 வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு விஷயம். அதாவது ECIRனு ஒன்று பதிவு பண்ணுறாங்க. அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸை பதிவு பண்ணும்போது என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்னு, அது எஃப்ஐஆர் மாதிரி வச்சுக்கோங்களேன். அதை வந்து நீங்கள் வந்து யார் வீட்டில் ரைடு பண்ணுறீங்களோ, இப்போ உங்கள் வீட்லேயோ எங்கள் வீட்லேயோ ரைடு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கிட்ட அதை காட்ட வேண்டிய அவசியம் கூட இல்லை. அது எப்போ ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அதில் எத்தனை விதமான அஃபென்ஸ் அதில் இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம வீட்டை வந்து சோதனை பண்ணுற அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர், என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் ஒரு கட்டத்தில் ஏதோ டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு, ஆமாம் நீங்கள் வந்து குற்றச்செயலில் ஈடுபட்டு நீங்கள் பணத்தை வாங்கி நீங்கள் வந்து கரூரில் சொத்து வாங்கி வச்சுருக்கீங்க, இல்லை கல்கட்டாவில் சொத்து வாங்கி வச்சுருக்கீங்க, இல்லை இங்கே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அவர் ஏதாவது ஃபீல் பண்ணிட்டாருன்னா அவர் உடனே உங்களை அரெஸ்ட் பண்ணலாம். அதுதான் அங்கே இருக்கிறது. அப்புறம் அது ECIRன்னு அந்த எஃப்ஐஆரை காமிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அவரை பிடிச்சின்னு போய் வச்சுட்டு நீங்கள் ஜுடிஷியல் கஸ்டடியில் வச்சிடலாம், அது பாட்டுக்கு ப்ரொசீட் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் நீங்கள் உங்கள் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறதுலாம் நடக்கும். வென் ஒருத்தர் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து ஜாமீனுக்கு போகும்போது அதில் வந்து இந்த கோர்ட்லாம் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக கொடுக்காதே இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து கதவை வந்து லேசாக திறந்து விட்டாங்க. ஏன்னா இது வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இந்த சட்டம் வந்து ட்ரையலே அந்த சஞ்சய் ரவுத் கேஸில் வந்து ரொம்ப தெளிவாக இந்த தேஷ்பாண்டேன்னு ஒரு ஸ்பெஷல் ஜட்ஜி மும்பை கோர்ட்டில் சொன்னார். அவரை வெளில விட்ட போது இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து எவ்வளவு வேகத்தில் பிடிக்கிறாங்களோ அந்த வேகத்தில் பிடிச்சி ஜெயிலில் போடுறதுக்கு தான் வேகத்தை காமிக்கிறாங்களே தவிர ட்ரையல் ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை காமிக்கிறதே இல்லை. விசாரணைன்னு ஒரு விஷயத்துக்கே போகிறதில்ல. ஸ்டில் இண்டர் இன்வெஸ்டிகேஷன் தான் அவன் ஜெயிலில் இருப்பான்ல, அது மாதிரியே வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. அதனால சஞ்சய் ரவுத் கேஸில் அந்த ஸ்பெஷல் ஜட்ஜி ரொம்ப என்ஃபோர்ஸ்மெண்ட்டை வந்து ஒரு போடு போட்டார். ஆக்சுவலாக இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது நீங்கள், இது வந்து அடிப்படை உரிமைகளே பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவனுக்கு வந்து நீங்கள் ஒரு ரீசனபிள் டயத்தை தான் வைக்க முடியும். அதனால தான் நீங்கள் 90 நாளைக்கு அப்புறம் நீங்கள் வச்சிருக்கீங்கன்ட்டு கெஜ்ரிவாலை வந்து வெளியில் விட்டாங்க. இதே ஹேமந்த் சோரன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விட்ட போது அங்கே ஹைகோர்ட் ரொம்ப தெளிவாக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இவர் குற்றம் செய்திருப்பார் என்று நாங்கள் நினைக்கவில்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
ஏன்னா வந்து நீங்கள் இவர் குற்றமே செய்திருக்க மாட்டார்னு நினைச்சு அப்படின்னு ஜட்ஜு நினைக்கணும், நினைச்சாதான் ஜாமீனில் விடணும். அந்த மாதிரியே நினைச்சிட்டாங்க. யார்? ஹைகோர்ட் ஹேமந்த் சோரன் கேஸில் இல்லைங்க அவர் குற்றம் செஞ்ச மாதிரி எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீனில் விட்டாங்க. ஏன் பல ஜட்ஜி வந்து இந்த முடிவு எடுக்க மாட்டாங்க. ஆனால் சில ஜட்ஜஸ் வந்து தைரியமாக சில முடிவுகள்லாம் எடுப்பாங்க. இந்த விஷயத்தில் கெஜ்ரிவால் விஷயத்தில் இந்த சஞ்சய் கண்ணா அந்த தீபங்கர் தத்தா ரெண்டு பேரும் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த செக்ஷன் 19 இது வந்து அடிப்படை உரிமைகளை பறிக்கிற மாதிரி இருக்குது, செக்ஷன் 45 இதெல்லாம் மறுபடியும் ஒரு லார்ஜர் பெஞ்சுக்கு 3 பெஞ்சு தான் வந்து இதெல்லாம் அப்ஹெல்டு பண்ணாங்க.
ஓ, அந்த அந்த செக்ஷன் குறித்து விவாதிக்கவே அடுத்த கட்டம் போயிட்டாங்க.
அடுத்த கட்டம் 5 பேர் கொண்ட ஜட்ஜி. அதனால தான் இடைக்கால ஜாமீன்.
ஓ, இல்ல அந்த 19 தூக்குங்கிற மாதிரி போயிருக்காங்க.
தூக்கங்கள்லாம் அதை எக்ஸாமின் பண்ணுங்க, அந்த கைது பண்ணுற ஆஸ்பெக்டை வந்து எக்ஸாமின் பண்ணுங்க. இதை வந்து இந்த குற்றச்செயல்களில் ஈடுபட்டு அவங்க ப்ரொசீட்ஸ்லாம் எங்கே இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, அந்த மாதிரி இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரே சாட்டிஸ்ஃபை ஆனால் உடனே கைது பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப டூ மச்சாக வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதனால வந்து நீங்கள் அது வந்து லார்ஜர் பெஞ்சுக்கு ரெஃபர் பண்ணுங்கன்றதான் செக்ஷன் 19 வந்து லார்ஜர் பெஞ்சுக்கு ரெஃபர் பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக வந்து. ஸோ செக்ஷன் 19 அது செக்ஷன் 45 ஜாமீனில் விட ரெண்டு விஷயங்களும் மறுபடியும் 5 பேர் கொண்ட ஜட்ஜி வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. இது இப்போ இந்த மதுபான கொள்கைன்றது சார் 21, 22 அந்த கொள்கைன்றது அமுல்படுத்தினதுக்கு அப்புறம் உடனே வித்ரா பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக. அதனுடைய அந்த குற்றச்செயல்களில் சம்பாதிச்சதா சொல்லப்படுற 2800 கோடி ரூபாய் இருக்குல்ல, அதை வந்து சிசோடியா எங்கேயும் இன்வெஸ்ட் பண்ற மாதிரி எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. கெஜ்ரிவால் வாங்கி அதை எங்கே இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ண மாதிரி எந்த வித ஆதாரமும் கிடையாது. சஞ்சய் சிங்கையும் வெளில விட்டாங்க, அவனுக்கும் எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, முதல் தடவையா அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட்டு கோவால வந்து ஏஏபி வந்து பிரச்சாரத்துக்கு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு இந்த ரூபாயை பயன்படுத்திட்டாங்கன்னு ஒரு
ஆமா, தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திட்டாங்க, அதனால அதை நம்ம கண்டுபிடிக்க முடியல.
அப்போ வந்து அரசியல் கட்சியை இன்வால்வ் பண்றாங்க. இது வந்து ரொம்ப இன்னும் டேஞ்சரஸான ஒரு விஷயம் ஆக்சுவலா. ஒரு அரசியல் கட்சிக்கு எப்படி சொத்து இது வருது, ஃபண்ட்ஸ் வருது, அதை எப்படி செலவழிக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தால் கூட அவங்களுக்கு எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக வருது, அதுலேயே ஊழல் நடக்கிறது நம்ம பார்க்குறோம். அவன் யாருக்கு பணம் கொடுக்குறானோ அவனுக்கு கன்செஷன் கொடுக்குறத பார்க்குறோம், அவனை மிரட்டி பணம் வாங்குறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இதில் வந்து என்னென்னா, இந்த பணத்தை வாங்கி வந்து கோவாவில் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு அரசியல் கட்சியை இன்வால்வ் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, இண்டிவிஜுவலை தாண்டி ஒரு கம்பெனியை தாண்டி ஒரு அரசியல் கட்சியை இன்வால்வ் பண்ணுற விஷயங்கள் வந்து இது நாளைக்கு வந்து எந்த கட்சியை வேணால் நீங்கள் இது மாதிரி பண்ணி நீங்கள் அந்த கட்சியை வந்து பேன் பண்ணுறதுக்கான ஒரு விஷயங்களுக்கு கூட போகலாம். ஸோ இது ஜனநாயகத்திலேயே வந்து ஆபத்தான ஒரு போக்கு. ஸோ அதனால இந்த கேஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேஸ் அது ஆக்சுவலாக. ஏன்னா பணங்கள் வந்து இண்டிவிஜுவல் பேரில் இருக்கல, அந்த குற்றச்செயலில் சம்பாதிச்ச விஷயங்கள் இண்டிவிஜுவல் வந்து சொத்து வாங்கல, எதுவும் பண்ணல. ஆனால் கோவாவில் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு செலவழிச்சிருக்காங்கன்ற விஷயத்த அது எப்படி நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ண முடியும்? அது அங்கே ஒரு தேர்தலில் பலவிதமாக மணி செலவாது. ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் தங்களுக்கு வர பணத்தை வந்து கணக்கு கொடுக்குறாங்க, தேர்தல் கமிஷனில் அக்கௌண்ட் கொடுக்குறாங்க, வரதையும் கொடுக்குறாங்க போகிறதையும் கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் எப்படி இந்த பணம் தான் தேர்தல் கமிஷன் அங்கே அந்த கோவா எலெக்ஷனில் இந்த மதுபான கொள்கையில் வாங்கின லஞ்சம் தான் அங்கே செலவழிச்சுன்னு எப்படி நீங்கள் லிங்க் பண்ணுவீங்க? ஸோ பேசிக்கலி பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேஸில் வந்து ஒன்றும் விஷயமே கிடையாது, வேணும்னு இம்ப்ளிகேட் பண்ணிருக்காங்க. இது வந்து காங்கிரஸ் கொடுத்த புகார் தான், ஆக்சுவலாக காங்கிரஸ் கொடுத்த புகார் தான்.
ம் ம்
அப்புறம் தான் bjp என்ன பண்ணிட்டாங்க, கெஜ்ரிவாலை வந்து அரசியல் ரீதியாக அவர் இருந்தாருன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நமக்கு ரொம்ப பிரச்சனையாக இருப்பார்னு அவர் வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சிகள் இறங்கி தான் அதெல்லாம் பண்ணினாங்க ஆக்சுவலாக. அதனால காங்கிரஸ் கொடுத்த புகார் ஒரு பக்கம் இருந்தால் கூட இதில் வந்து உண்மை இல்லை அப்படின்றது ஏஏபியோடைய வாதமாக இருக்குது. ஏன்னா இண்டிவிஜுவல்ஸ் யாருமே இதில் வந்து லஞ்சம் வாங்கி ஒரு சொத்து வாங்கின மாதிரியான விஷயங்களை என்ஃபோர்ஸ்மெண்ட் எதுவும் காட்டவே முடியல. ஸோ அதனால் இது வந்து ஒரு லேண்ட்மார்க் கேஸாக இப்போ மாறுது. இப்போ ஒரு legality of the section 19 of the PMLA act என்ன, அது வந்து சகட்டு மேனிக்கு அரெஸ்ட் பண்ணலாமா, அதே மாதிரி ஜாமீன் விடுற விஷயங்கள் எந்த அளவுக்கு இது வந்து ஸ்ட்ரிஞ்சென்ட்டாக நீங்கள் இருக்கிறது சரியா? ஸோ நார்மல் சிஆர்பிசி இருக்குல்ல, அது மாதிரி நார்மலோட கிரிமினல் லாஸ் இருக்கு இல்லையா, அந்த லாவில் உள்ளதை மீறி ஒரு விஷயங்கள் நீங்கள் பண்ணும் பொழுது அது வந்து உங்களுடைய அடிப்படை உரிமைகளை பாதிக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு.
இல்லை, அதைத்தான் ஒரு 1.5 வருடத்திற்கு முன்னாடி இந்த விவாதம் வந்தபோது எங்களுக்கு சிஆர்பிசி ஐபிசி பொருந்தாது, we are not normal police, எங்களை அந்த விஷயத்துக்குள்ள வைக்காதீங்க. இன்னும் சொல்லப்போனால் ஆர்டிகல் 19 ஆர்டிகல் 21ங்கிற கான்ஸ்டியூஷனுடைய அது பேசிக் இது கூட எங்களுக்கு வராது. அப்போனா எமர்ஜென்சி காலத்தில் பயன்படுத்துகிற சட்டங்களா அப்படியே ஆகாதுன்னா அவங்க சொன்னாங்களே.
அதான் அந்த 14, 19லாம் எங்களுக்கு அப்ளை ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ அதை அப்படி உச்சநீதிமன்றம் மறுவரை செய்தா?
இல்லை, இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, அவரை பிடிச்சி 90 டேஸ் ஆகிடுத்து வெளில விடுங்கன்றாங்களா? 90 டேஸ்ன்றது நார்மலாக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கான காலகட்டம் தானே. 60 நாளோ இல்லை 90 நாளைக்குள்ள நீங்கள் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், இல்லாட்டி அவனை வெளியில் விடணும், அதுதான் பாயிண்ட்டு. ஸோ அந்த விஷயத்தை சொல்லி தான் வெளில விட்டுருக்காங்க. நீங்கள் ஆக்சுவலாக 90 டேஸ் அவர் மார்ச்சில் அரெஸ்ட் பண்ணீங்க, 90 டேஸ் மேலே ஆயிடுச்சு, நீங்கள் இன்னும் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணல, அதனால விட்டுட்டாங்க.
ம்
இப்போ இன்ஃபேக்ட் சிசோடியாவையும் வெளியில் விடணும். ஆக்சுவலாக சிசோடியா ஜெயிலில் இருக்கு.
ம்
அப்புறம் senthilbalaji கேஸ்லேயும் வந்து அவர் வெளில விட வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் ட்ரையல் நடத்துங்க. இவ்வளோ வருஷமும் நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் ப்ரொசீட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அப்போ ஒரு மனுஷன் வந்து இன்டெஃபனட்டாக நீங்கள் வந்து ஜெயிலில் வச்சுட்டே இருப்பீங்களா? நீங்கள் உங்கள் சௌரியத்துக்கு ஒருத்தரை பிடிச்சி போட்டு நீங்கள் பாட்டுக்கு மெதுவாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருப்பீங்களா? நீங்கள் ஒரு ஏதோ ஒரு 3 மாதம் வச்சுக்கோங்க, உங்கள் இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிச்சுட்டு எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் ட்ரையலை ஆரம்பிங்க, நடத்துங்க, அவரை வெளில விடுங்க, அவர் ட்ரையலை ஃபேஸ் பண்ணட்டும், அவர் உண்மையிலே குற்றம் செஞ்சிருக்காருன்னு ப்ரூவ் ஆனால் மறுபடியும் எடுத்து உள்ளே போடுங்க. அதானே ப்ரொசீஜராக இருக்க முடியும். நீங்கள் வந்து ஜெயிலில் போடுறது கட்டாயன்றது நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக
இல்ல, விசாரணை அப்படிங்க, விசாரணை என்றால் சிறையில் போடணும் உங்களுக்கு யார் சொன்னதுன்னு கேட்டிருக்காங்க.
யார் சொல்றதான் கேட்குறேன்.
விசாரணை தானே பண்றீங்க, விசாரணைக்கு எதுக்கு ஜெயில போடுறீங்கன்னு கேக்குறாங்க.
விசாரணைக்கு தான் ஜெயிலில் போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் இங்கே பாயிண்ட். நீங்கள் விசாரிக்கிறது உங்களை யாருமே தடுக்கவே இல்லையே, நீங்கள் விசாரிச்சுட்டே இருங்க.
நீங்கள் இவ்வளோ 90 நாள் விசாரிக்கிறது நீங்கள் எப்போ விசாரிக்க போறீங்க? இல்லை சிசோடியா கேஸில் வந்து ஒரு 1.25 ஒன்றரை ஒரு 1.25 வருஷமாக விசாரிச்சுட்டு இருக்கீங்க. விசாரணை எவ்வளோ நாள் தான் கண்டினியூ ஆகும்? அதனால அதே மாதிரி தான் அந்த கவிதாவை பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க. அந்த பிஆர்எஸ் கவிதா அவங்க என்னென்னா அந்த மதுபான கொள்கையில் வந்து சில்லறை மதுபான கடைகளை வந்து ஒரு பிரைவேட் என்டர்பிரைஸுக்கு, தனியார் கம்பெனிகளுக்கெல்லாம் விடுற மாதிரியான விஷயங்கள் இது ஆக்சுவலாக.
ஆமா ஆமா.
அதில் வந்து கவிதாவுடைய பினாமி கம்பெனி இண்டோ ஸ்பிரிட்னு ஒரு கம்பெனி, அந்த இண்டோ ஸ்பிரிட் கம்பெனிக்கு ஏகப்பட்ட கடையை கொடுத்துட்டாங்க. அதில் வந்து நிறைய கோடி பணம் நிறைய கோடிகள் கைமாறிடுச்சுன்றது கவிதா பிடிச்சி போட்டதுக்கான ஒரு காரணம். ஆனால் அதுக்கான இன்னும் காரணங்கள் அது இன்னும் லிங்க் பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ணி அந்த பணம் வாங்கினதுக்கான கெஜ்ரிவாலோ இல்லை அவங்க ஆட்களோ வாங்கினதுக்கான வாங்கி சொத்துக்கள் சேர்த்ததுக்கான விஷயங்கள் எதுவுமே இதுவரையும் என்ஃபோர்ஸ்மெண்ட் தாக்கல் பண்ணவே இல்லை சார் ஆக்சுவலாக. ஸோ அதனால் இந்த ஹோல் விஷயமே ஆம் ஆத்மி என்ன சொல்கிறாங்க, இதெல்லாமே வந்து பாஜகவுடைய பழிவாங்கல் நடவடிக்கைகள், இது வந்து உண்மை கடைசியில் வெல்லும், இது வந்து இதை வந்து இந்த கேஸ் வந்து 5 பெஞ்சு போச்சுன்னா, 5 பெஞ்ச் கோர்ட்டுக்கு போச்சுன்னா நிச்சயமாக இந்த செக்ஷன் 19 போன்ற விஷயங்கள் இந்த எப்படி ஒரு கொடூரமான விஷயங்கள்லாம் அதில் இருக்குது, அதெல்லாம் தூக்கிடுவாங்க. ஒரு ஜனநாயக நாட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள் தேவையில்லாத ஒரு விஷயம். ஒரு சாதாரண பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு இயல்பாக கிடைக்க வேண்டிய சிஆர்பிசி நார்மலாக இருக்கிற சட்டங்கள் கிடைக்க வேண்டிய அந்த வசதிகள் அவனுக்கும் கிடைக்கணும். ஸோ இன்டெஃபினட்டாக யாரையும் ஜெயிலில் வைக்கக்கூடாதுன்றதான் எங்கள் பாயிண்ட்டு. ஸோ ஹேமந்த் சோரன் மற்றும் இவர் கெஜ்ரிவால் போன்றவர்களை ரிலீஸ் பண்ணதன் மூலமாக இந்த சட்டத்தை வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு மறுபரிசீலனை பண்ணுவதற்கான இந்த பிஎம்எல்ஏ ஆக்டோட ப்ரொவிஷன்ஸை மறுபரிசீலனை பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் என் கருத்து.
ம் ம். அப்ப இந்த இதுகாரும் ED பயன்படுத்தி வந்த பல்வேறு சட்டங்கள் பிரிவுகளை கூட மறு ஆய்வுக்கு உட்படுத்தி மறுவரை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த செக்ஷன்லாம் பிரிவுகள்லாம் மாறுறதுக்கான வாய்ப்பு.
கண்டிப்பாக இந்த ரெண்டு ப்ரொவிஷன்ஸ் தான். அவங்க வந்து வேற ஏதாவது ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்குது. ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணுற ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, அப்புறம் வந்து சர்ச் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. எல்லாமே அவங்க எல்லாமே ஒரு ஸ்ட்ரிஞ்சன்ட்டான கடுமையான ப்ரொவிஷன்ஸ் தான் இருக்குது. ஆனால் இந்த செக்ஷன் 19 தான் அதில் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் வந்து ஒரு சோதனை பண்ணும்போதே தான் நினச்சா கைது பண்ணும் அப்படின்னு சொல்கிறது, அப்புறம் வந்து அந்த எஃப்ஐஆரை கொடுக்காத இருக்கிறது, இசிஐஆரை கொடுக்காத இருக்கிறது, இதெல்லாம் அப்புறம் வந்து இஷ்டத்துக்கு ஜெயிலில் போடுறது, நீதிபதியே வந்து அவர் குற்றம் பண்ணியிருக்க மாட்டாருன்னு நினச்சா மட்டுமே ஜாமீனில் விடுறது, இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். உங்களுக்கு நார்மலாக நீங்கள் இன்வெஸ்டிகேஷனுக்கு 3 மாதம் எடுத்துக்கோங்க டைமு, அதுக்குள்ளே இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு அவர் ஜாமீனில் விடுங்க, அவர் ட்ரையலை ஃபேஸ் பண்ணட்டும், அவர் ஏதாவது தப்பு செஞ்சுதான் தண்டனை அனுபவிக்க போகிறார், இதுதான் விஷயம்.
ம்
நீங்கள் வந்து அதுக்குன்னு சொல்லிட்டு இன்டெஃபினட்டாக ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் ஒருத்தர் ஜெயிலில் வைக்கிறது வந்து நியாயம் ஆக்சுவலாக.
ம்
அது ரெண்டாவது வந்து இவர் ஒரு பாலிட்டிஷியன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஒரு சீஃப் மினிஸ்டராக இருக்காருன்னு வேற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் சொல்லியிருக்காங்க. அவர் பதவியில் கண்டினியூ பண்ணுறாரா ஏற்றுக்கிறாரா அதெல்லாம் அவருடைய இஷ்டம்.
ம்
பட் ஆனால் அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவருடைய பதவியை அவருடைய கடமையை நீங்கள் தடுக்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ணுறீங்க, அது இன்டெஃபினட்டாக நீங்கள் பண்ண முடியாது அப்படின்றதான் இன்னொரு பாயிண்ட்டு. ஸோ சுப்ரீம் கோர்ட்டே வந்து இந்த மாதிரி கேசஸ் நிறைய வர்றதுனால இந்த செக்ஷன் 19 வந்து மறுபடியும் ரீ எக்ஸாமின் பண்ணணும், செக்ஷன் 45 வந்து மறுபடியும் பண்ணணும். இந்த இடைக்கால ஜாமீன் எதுக்குன்னா அந்த 5 ஜட்ஜுக்கு பெஞ்சுக்கு போயிடுச்சு இல்லையா? ஸோ அவங்க ஒரு ஃபைனல் டிசிஷன் இந்த ப்ரொவிஷன்ஸை பற்றி எடுக்கிறதுனால இது ஒரு இடைக்கால ஜாமீன் வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் அந்த 5 ஜட்ஜி எப்போ பேசி எப்போ முடிவு பண்ணி அது ஒரு கான்ஸ்டியூஷனல் பெஞ்சு தானே, அது எத்தனை நாள் ஆகும் எத்தனை மாதங்கள் ஆகும்லாம் சொல்ல முடியாது.
ம்
ஸோ அதுவரையும் வந்து இந்த கேஸில் நாடு முழுக்க யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ எல்லோருக்குமான இடைக்கால ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் இது அரவிந்த் senthilbalajiக்கு அப்ளை ஆகும்.
இது வந்து senthilbalaji கூட அப்ளை ஆகும், அப்ளை ஆகும், கண்டிப்பாக அப்ளை ஆகும்.
ஆ ஆ ஆ ம் கவிதா senthilbalaji ரெண்டு பேருக்கும் அப்ளை ஆகுமா?
அப்ளை ஆகணும் சார், அப்ளை ஆகணும். செந்தில் பாலாஜிக்கு அப்ளை ஆகணும், சச்சோடியாவுக்கும் அப்ளை ஆகணும்.
ம்
அது எந்த அளவுக்கு இந்த கோர்ட் இதெல்லாம் எடுக்கிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும்.
ம் இல்லை, இது ஒரு முன்மாதிரி வழக்கம் எடுத்து அடுத்தடுத்து அவங்க நடத்த வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமாம், அடுத்தடுத்து அப்படி தான் போகணும். ஆனால் இது மாதிரியான இப்போ சஞ்சய் ரவுத் கேஸ்லேயே இந்த ஸ்பெஷல் ஜட்ஜி பாம்பேல எப்படி சொன்னார்னு நான் சொன்னேன் உங்களுக்கு. ஆனால் அதுக்கப்புறமும் கூட பார்த்தீங்கன்னா
இவர் சஞ்சய் ரவுத்னா சிவசேனா சீனியர் லீடர்.
இவர் சிவசேனா சஞ்சய் ரவுத் அவர் என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் பிடிச்சி போட்டாங்க, அவர் வெளியில் தான் இப்போ இருக்கார்.
ஆ சஞ்சய். ஆ ம்
நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து டெல்லியில் இருக்கிற ட்ரையல் கோர்ட்டோ ஹை கோர்ட்டோ வந்து ரொம்ப ஸ்ட்ரிஞ்சென்ட்டாக இருக்காங்க.
ம்
அதுதான் வந்து சுப்ரீம் கோர்ட்டே சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய சிஜேவே என்ன சொல்கிறாரு, இந்த ட்ரையல் கோர்ட்டே டிசைட் பண்ண வேண்டிய ஜாமீன் கேஸெல்லாம் எங்ககிட்டயும் தள்ளி விட்றீங்க, இதெல்லாம் நீங்களே ஜாமீன் கேஸெல்லாம் நீங்களே டிசைட் பண்ணலாம். சரி, பெரும்பாலான வந்து ஜாமீன் கொடுக்கறது ஒரு 90 நாள் ஆச்சோ இல்லை 120 நாள் 150 நாள் ஆச்சுன்னா ஜாமீன் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அப்புறம் நீங்கள் ட்ரையலை கண்டக்ட் பண்ணுங்க, அவன் ஃபேஸ் பண்ணி ஆகட்டும். அதுதான் வந்து நார்மல் ப்ரொசீஜர்.
ம்
நீங்கள் வந்து பிஎம்எல்ஏ ஆக்டில் வந்து ஏதோ அது வந்து ஒரு பொருளாதார நோக்கத்தில் கொண்டு வந்த ஒரு ஆக்ட். அது காலப்போக்கில் வந்து bjp வந்து அரசியல் எதிரிகளை பழிவாங்கிறதுக்கான ஒரு விஷயமா மாற்றிட்டாங்க ஆக்சுவலாக. அதுக்கு இன்னைக்கு சம்மட்டி எழுதி கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட்டுடைய bjpக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சமத்தையான அடி என்பது என்னுடைய கருத்து.
ம். அப்ப அதாவது இந்த கேஸ்ல அவங்க சொல்லியிருப்பது வந்து அந்த நீண்ட கால ட்ரையல் அதை வந்து கேள்விக்குட்படுத்தி இருக்கிறாங்க.
ஆமாம்,
நீண்ட கால ட்ரையல் மட்டும் இல்ல, ட்ரையல்ங்கிற பேர்ல நீ எதுக்கு ஜெயில வச்சிருக்க, இது ரெண்டையுமே கேள்வி.
அதான் அது கூடாது.
அப்ப அது வந்து இதை விட இவரை விட அதிக நாட்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த செந்தில் பாலாஜிக்கும் பொருந்தும், தெலுங்கானாவை சேர்ந்த கவிதாவுக்கும் பொருந்தும், சிசோடியாவுக்கும் பொருந்தும்.
செந்தில் பாலாஜி கவிதாவுக்கும் சான்ஸ் இருக்கு. ட்ரையலை நீங்கள் ஆரம்பிக்கணும். ட்ரையல் ஆரம்பிக்காத இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குன்னு சொன்னால் அது ஒத்துக்க முடியாது. ட்ரையலை நீங்கள் இமீடியட்டாக ஆரம்பிங்க அப்படின்றதான் பாயிண்ட். அதுக்கு வந்து ஒரு 90 நாள் இல்லை அதிகபட்சம் 120 நாள் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் இன்டெஃபினட்டாக யாரையுமே நீங்கள் உள்ளே வைக்க முடியாதுன்றதான் சுப்ரீம் கோர்ட்டோட அடிப்படையான விஷயம். அதனால தான் அந்த சட்டத்தை மறுபடியும் ரிவ்யூ பண்ணுறாங்க.
இல்ல, அவங்க மேக்சிமம் இந்த ஜாமீன் கொடுக்கும் போதெல்லாம் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க, அவங்க அதிகாரத்துல இருக்கிறாங்க, அதை பயன்படுத்தி சாட்சிகளை கலைச்சு செந்தில் பாலாஜிக்கே சொல்றாங்களா, அது ஆக்சுவலி கடந்த ஜெயலலிதா ஆட்சியில நடந்த இது. அதுக்கு அவர் இப்ப அமைச்சரா இருந்தாருன்னா அவரை வெளியே விட்டோம்னா அவர் ஒரு அதிகாரத்தில் இருப்பவர், அதை பயன்படுத்தி அதை கலைச்சிருவாரு. இப்ப அதே தான் கெஜ்ரிவாலுக்கும் அவங்க சொல்றாங்க. இப்ப ஜாமீன்ல வந்தா விசாரிக்க முடியாது, ஜாமீன்ல வந்தா அவங்க ஏதாவது துஷ்பிரயோகம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையே அவங்க பயமுறுத்தி சொல்லிட்டே இருக்காங்க.
சார், இதெல்லாம் வந்து வெளியில் வந்து சாட்சிகளெல்லாம் கலைக்க முடியாது சார். எல்லாம் டாக்குமெண்டடாக இருக்கும். குற்ற செயலில் ஈடுபட்டு நீங்கள் ஏதோ ஒரு பொருள் ஒரு சொத்து வாங்குறீங்க வச்சுக்கோங்க, எல்லாம் டாக்குமெண்டடாக இருக்குது. இப்போ எல்லாமே வந்து எலக்ட்ரானிக் டிவைஸில் இருக்குது, எல்லாமே பென்ட்ரைவில் அதை எடுத்துக்கிறாங்க. எதையுமே அவ்வளோ சீக்கிரம் அழிக்க முடியிற ஒரு விஷயம். பணம் டிரான்சாக்ஷன் போன்ற விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸில் வந்து பென்ட்ரைவை தூக்கின்னு போகிறாங்க, அதை எடுத்து போட்டு பார்க்குறாங்க. சாட்சிகள்லாம் இந்த மாதிரி ஆளை மிரட்டி ஆள் சொல்கிற சாட்சியங்களோட டாக்குமெண்ட் சொல்கிற சாட்சியங்கள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து அதெல்லாம் வந்து எடுத்துக்க முடியாது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு ஒரு 90 நாள் அல்லது 120 நாள் அதுவே அதிகபட்சம் நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி முடிக்கிறதுக்கு. ஆனால் நீங்கள் ரொம்ப இன்டெஃபினட்டாக நீங்கள் வெளிநாட்டிலலாம் போய் இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறீங்களா? அது மாதிரி எதாவது இருந்தால் கூட பரவாயில்ல. நீங்கள் உள்நாட்டிலேயே பண்ணுறீங்க. உங்களுக்கு வந்து இந்த சிசோடியாவோ இல்லை கெஜ்ரிவாலோ சொத்து வாங்கினதா வந்து ஒரு விஷயம் கூட உங்களால் நிரூபிக்க முடியல, ஒரு ரூபா வாங்கினதா கூட நிரூபிக்க முடியல. senthilbalaji கேஸில் வந்து நீங்கள் அவர் லஞ்சம் வாங்கினாரு, வாங்கின பணத்தை கொடுத்தாருன்ற ஒரு விஷயம் சொன்னால் கூட அவரை நீங்கள் இன்டெஃபினட்டாக இருக்க முடியுமான்ற ஒரு கேள்வி வருது. இன்வெஸ்டிகேஷனை இன்டெஃபினட்டாக நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டே இருப்பீங்களான்னு கிடையாது. நீங்கள் ட்ரையல் ஆரம்பிச்சு முடிங்க, அவ்வளோதான். ட்ரையல் ஆரம்பிச்சு நீங்கள் 6 மாதத்துக்குள்ளே முடிங்க, 3 மாதத்துக்குள்ளே முடிங்க, அதுதான் பாயிண்ட். அதில் இன்டெஃபினட்டாக அவரை வச்சுட்டே இருப்பீங்க, ட்ரையலே ஆரம்பிக்க மாட்டீங்கன்னா இந்த மாதிரியான போக்கை வந்து சுப்ரீம் கோர்ட் இனிமேல் அலோவ் பண்ணாதுன்றதான் என்னுடைய கருத்து.
ஓகே, பல்வேறு விஷயங்களுக்கு ஐ ஓப்பனிங்காக இருக்கும், பல்வேறு விஷயங்களுக்கு முன்மாதிரியாக அந்த வழக்கு மாறி இருக்கும்.
முன்மாதிரியாக இந்த இருக்கு. ஹேமந்த் சோரன் கேஸும் அப்படிதான் இருந்தது, இந்த கேஸும் அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் பார்க்குறீங்க இப்போ. ஆனால் அவர் மீது சிபிஐ இருக்கு. சிபிஐ
சிபிஐ கேஸ் இருக்கு, அது வர 17ஆம் தேதி விசாரணை, பெயில் அதில் வருது.
ம் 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 ம்
ஆனால் சிபிஐ கேஸில் அவர் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரிஞ்சென்ட்டான ப்ரொவிஷன்ஸ் கிடையாது. அதனால் அவர் வெளில வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவலி
ம். கெஜ்ரிவால் ஒரு மாநில முதலமைச்சர், ஒரு மாநில சுயாட்சி, இந்த அமலாக்கத்துறையினுடைய விதிகள் அது இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக அமைந்திருக்குங்கிற வாதம் ஏற்கனவே வந்திருக்கிறது.
சார், ஒரு குற்றஞ்சாட்டப்பட்டவனுக்குன்னு சில உரிமைகள் இருக்குது சார்.
Right to accused.
அவனுக்கு வந்து நீங்கள் அதாவது நீங்கள் right to the under trial இருக்குல்ல, அது நீங்கள் வந்து அவனை வந்து அதை நீங்கள் மறுக்கக்கூடாது. ஜெயிலில் இருக்கிறவனுக்கு ஒரு சில உரிமைகள் இருக்குல்ல, அதையும் நீங்கள் மறுக்கக்கூடாது. ஸோ எல்லோருக்குமே ஒரு அடிப்படையான சில உரிமைகள் இருக்குது. ஒருத்தன் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்கன்னா நீங்கள் அவனை கைது பண்ணுங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் ஜெயிலில் வைங்க, நீங்கள் இன்வெஸ்டிகேட்டை கண்டினியூ பண்ணுங்கள். அதுக்கு இன்டெஃபினட்டாக நீங்கள் யாரையுமே உள்ளே வைக்க முடியாது. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ட்ரையல் ஆரம்பிங்க, ட்ரையலை முடிங்க, அவங்க குற்றவாளினா உள்ளே தூக்கி போடுங்க, அதுதான் நியாயம். நம்ம அப்பீல் போனான்னா அப்பீல் அலோவ் பண்ணுங்க, ஜாமீனில் வந்தாங்கன்னா மறுபடியும் அப்பீலை ஃபேஸ் பண்ணட்டும். உச்சபட்ச கோர்ட் வரையும் போச்சுன்னா அங்கே வரையும் போயிட்டு அவன் வந்து குற்றவாளி, நான் வந்து ஒரு நிரபராதி நிரூபிக்கிறது அவனுடைய பொறுப்பு, இல்லை அவன் குற்றம் தான் செஞ்சிருக்கான்றது நிரூபிக்க வேண்டியது ப்ராசிக்யூஷனோட பொறுப்பு. அதனால் இதெல்லாம் வந்து இயல்பாகவே இருக்கிற விஷயங்கள். இதுலேருந்து நீங்கள் ஒரு ஏதோ கொடுமையான ஒரு விஷயம் இல்லை பொருளாதார குற்றத்தில் ஈடுபட்டவங்களை வந்து கடுமையாக இது பண்ணணும், அதெல்லாம் ஒத்துக்கிறோம். பட் அதுக்குன்னு அடிப்படை உரிமைகளை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல.
அப்போ அது ஒரு அரசியல் பழிவாங்கல் அப்படிங்கிறது எதிர்கட்சியில் சொல்றது.
ஆமாம் ஆமாம், அது அரசியல். இதை வச்சுட்டு நீங்கள் அரசியல்
இப்ப நீதிமன்றமும் அந்த டோனுக்கு வந்துருச்சு, அந்த டோன்ல தான்
ஆமாம், இதை வச்சுட்டு நீங்கள் அரசியல் பழி வாங்கல. எப்போ சுப்ரீம் கோர்ட் கெஜ்ரிவாலுக்கு வந்து நீங்கள் வந்து எலெக்ஷன் பிரச்சாரம் பண்ணுங்கன்னு இடைக்கால ஜாமீன் கொடுத்தாங்களோ அன்னைக்கே வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இதில் இருக்கிற அரசியலை புரிஞ்சுட்டாங்கன்னு தான் என்னுடைய கருத்து.
ஆமா ஆமா.
அது நீதிபதிகள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க.
அது எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்களே, எலெக்ஷனுக்கு முன்னாடியே பிரச்சாரம் செய்ய.
ஆக்சுவலாக இந்த கவர்மெண்ட் வந்து அதை தடுக்குது.
ஆனா அப்ப பாருங்க, சோரனுக்கு கொடுக்கல, இவருக்கு சிஎம்னு கொடுத்தாங்க, அவருக்கு கொடுக்காம விட்டாங்க.
இவருக்கு அவருக்கு கொடுக்கல. ஆக்சுவலா அவர் கேஸ்ல கொடுக்கல, அது ஹைகோர்ட்லயே நின்றுது, கொடுக்கல. பட் இவருக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் புரிஞ்சுட்டாங்க ஆக்சுவலா இது வந்து தப்பா பயன்படுத்துறாங்க, ஒரு அரசியல்வாதியை வந்து ஒரு நியாயமான ஒரு எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்ண விடாம தடுக்கிறாங்கன்றதை புரிஞ்சுட்டு தான் கொடுத்தாங்க ஆக்சுவலா. ஸோ அது வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஒரு நம்பிக்கை கொடுக்குற பல சில கேஸ்ல நமக்கு வேற மாதிரி சில ஜட்மெண்ட்ஸ் வரும்போது நம்ம வேற மாதிரி யோசிக்கிறோம். ஆனால் சில கேஸ்ல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னும் நம்பிக்கை கொடுக்குற மாதிரியான சில விஷயங்களை வந்து அவங்க பண்றாங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது ஆக்சுவலாக.
கண்டிப்பா அமலாக்கத்துறை, கெஜ்ரிவால், கவிதா, senthilbalaji, பாஜக இந்த விசாரணை செல்கின்ற விதம், சென்ற விதம், இதை எப்படி புரிந்து கொள்ளணுங்கிறத ஒரு சட்ட ரீதியான பார்வையுடனும் அரசியல் உணர்வுடனும் ஒரு சமூக அடிப்படை யதார்த்த பொறுப்புடனும் இந்த விவகாரத்தை, இந்த வழக்கு குறித்து நம்ம எளிய மக்களுக்கும் புரியும் வண்ணம் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
Thank you.